இந்த உதகமண்டல சட்டமன்ற தொகுதியில் இன்றைக்கு ஒரு பக்கம் சுற்றுலாத்தலம், அதன் மூலமாக மக்களுக்கு வருவாய் கிடைக்குது. மறுபுறம் இன்றைக்கு தேயிலை விவசாயிகள் பயிரிடுறாங்க. அந்த தேயிலை விவசாயிகள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு அமைந்த பிறகு கடுமையாக பாதிக்கப்பட்டு விட்டாங்க. பச்சை தேயிலைக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரை அதை விலை வீழ்ச்சி அடைகின்ற பொழுது அதற்கு மானியமா ஒரு கிலோவுக்கு 2 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். விடியா திமுக அரசு நிறுத்தப்பட்டு விட்டது. இதனால அந்த தேயிலை உற்பத்தியாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு விட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு இந்த பச்சை தேயிலைக்கு உங்களை அழைத்து பேசி உங்களுக்கு தேவையான மானியத்தை உயர்த்தி கொடுக்கப்படும். விவசாயிகளை வாழ வைக்கின்ற அரசு அது. விவசாயம் என்று சொன்னா காய்கறி பயிரிட்டாலும் விவசாயி, தேயிலை பயிரிட்டாலும் விவசாயி, எல்லாம் உழைப்பாளி. விவசாயி என்றால் உழைப்பாளி, கடினமான தொழில். ஆகவே அப்படிப்பட்ட தொழில் செய்கின்ற அந்த விவசாயிகளுக்கு நியாயமான விலை கிடைக்க வேண்டும். அந்த விலையை அதிமுக ஆட்சியிலே உங்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை கேட்கிறேன். பச்சை தேயிலை வீழ்ச்சி அடைகின்ற பொழுது அந்த வீழ்ச்சியிலிருந்து அந்த தேயிலை உற்பத்தியாளர் விவசாயிகளை அதிமுக அரசு காப்பாற்றும்.